விடியா மாடலின் விளம்பர அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்றம் கோவில் நிர்வாகம் தொடர்பாக சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் அறநிலையத்துறையின் கீழ் உள்ள அருள்மிகு ராமசாமி பெருமாள் கோவிலில் சொத்துக்கள், நடை திறப்பு நேரம் உள்ளிட்ட விவரங்களை பக்தர்களின் பார்வைக்கு வைக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். அதுபோன்று பல இடங்களில் தரைகள் மற்றும் மேற்கூரைகள் சேதமடைந்தது பற்றியும் விடிய அரசின் அறநிலையத்துறையிடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். எனினும் அறநிலையத்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சுந்தரவேல் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கோவிலின் நிதி தணிக்கை விவரங்கள் மற்றும் அந்த நிதி பயன்படுத்தப்படும் விவரங்களை நெல்லை மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
சென்னை மாநகராட்சியில் உள்ள 4, 5, 6, 8 மண்டலங்களில் தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்கும் திட்டத்துக்கு எதிராக விடியா திமுக அரசை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் சூளை பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைத்த நிலையில் சரியான அடிப்படை வசதி கூட இல்லாமல் பெண் தூய்மை பணியாளர்கள் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் கமலக்கண்ணன், அதிமுக வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் பாலகங்கா, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் எம் தங்கதுரை, எழும்பூர் பகுதி செயலாளர் கே துரைராஜ், வட்டக்கழக செயலாளர்கள், அதிமுக கழக நிர்வாகிகள் துப்புரவு பணியாளர்களை நேரில் சந்தித்து அதிமுக சார்பில் ஆதரவளிப்பதாக உறுதியளித்தனர்.
தூத்துக்குடி கிராம பகுதிகளுக்கு விடியா திமுக அரசு பராமரிப்பில்லாத பழைய பேருந்துகளை இயக்குவதால் பாதியிலேயே பயணிகளுடன் பேருந்துகள் நிற்கும் அவலம் தொடர்கதையாகியுள்ளது. தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்திலிருந்து முள்ளக்காடு சுப்பிரமணியபுரம் வழியாக செட்டிக்குளம் கிராமத்திற்கு சென்ற அரசு பேருந்து தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி அருகே சென்றபோது கியர் பாக்ஸ் பழுதானதன் காரணமாக பாதியிலேயே நின்றது. மகளிருக்கான சிறப்பு பேருந்தாக இந்த பேருந்து இயக்கப்பட்ட நிலையில் பாதியிலேயே நின்றதால் பெண் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். விடியா திமுக அரசின் போக்குவரத்து துறையின் நிர்வாக சீர்கேடு தினம் தினம் தொடர்கதை ஆகிவிட்டதாக பெண்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர்.
திருப்பூரில் அரசு பேருந்து நேரத்தில் தனியார் பேருந்தை இயக்கியதால் ஆத்திரமடைந்து அரசு பேருந்து ஓட்டுநர் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து கோவைக்கு 5 நிமிட இடைவெளியில் தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் தாமதமாக வந்த தனியார் பேருந்து அரசு பேருந்தை மறித்து பயணிகளை ஏற்றியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் பாலாஜி தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். இதனையடுத்து பணியில் இருந்த நேர காப்பாளர்கள் தனியார் பேருந்தை அப்புறப்படுத்தி அரசு பேருந்தை அனுப்பி வைத்தனர். இதன் காரணமாக சுமார் 15 நிமிடங்கள் தாமதமாக 2 பேருந்துகளும் கிளம்பிச் சென்றன.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள வீராணம் ஏரியில் இருந்து நீர் திறக்கப்பட்டும் பயனில்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். வீராணம் ஏரியில் இருந்து பாசனத்திற்காக திறக்கப்பட்ட நீர் தனது வயலுக்கு வராததால் தனி ஒருவனாக இருந்து விவசாயி ஒருவர் தூர்வாரி வருகிறார். விடிய ஆட்சியில் தூர்வார சொல்லி அதிகாரிகளிடம் எத்தனையோ முறை முறையிட்டும் காதில் போட்டுக் கொள்ளவே இல்லை என குமுறும் விவசாயிகள் குடிமராமத்து பணிகளை சிறப்பாக செய்யும் புரட்சி தமிழரின் ஆட்சி எப்போது வரும் என கேட்டுள்ளனர். இந்த விடிய ஆட்சி விரைவில் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என விவசாயிகள் விருப்பம் தெரிவித்துள்ளனர்.
வீரநகர் பக்கத்துல என்ன பண்றதா? நாக்கை தான் வைக்கலாம். வீரநகர் பக்கத்துல நாக்கை தான் வச்சுட்டு இருக்கலாம். வேற ஒன்றும் பண்ண முடியாது.
சென்னை லூப் ரோடில் கழிப்பறை கட்டப்படாததால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். குறைந்த வருமானம் பெறும் குடியிருப்புகளைச் சேர்ந்தவர்கள் அப்பகுதி மக்கள் 1 ஏக்கர் விஸ்தீரணமுள்ள மைதானத்தை கழிப்பறைகளாக பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் குடிமை பிரிவு திறந்த கால்பந்து மைதானத்தின் கட்டுமான பணியினை ஆரம்பித்தது. இதற்கென விடியா திமுக மயிலை எம்எல்ஏவின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 1.2 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் விரைவில் உடற்பயிற்சி கூடம் மற்றும் கழிப்பறைகள் கட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மைதானமும் முழுமையாக அமைக்கப்படாததுடன் கழிவறைகளும் கட்டப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதனால் அந்த பகுதி மக்கள் அந்த மைதானத்தையே திறந்தவெளி கழிப்பிடமாக மாற்றும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தின் தலைநகரிலேயே கழிப்பிடம் இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் கார்பந்தயம் தேவையா என கேள்வி கேட்கும் மக்கள் தூய்மை இந்தியா என விளம்பரம் தேடியவர்கள் எங்கே என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தமிழகத்தில் அண்டை மாநில மது விற்பனை படுஜோராக நடைபெறுவதை தடுக்காமல் விடியா திமுக அரசு குரட்டை விட்டு தூங்குவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த மாரிராஜன் என்பவர் கோவாவில் தங்கி அங்கிருந்தபடியே கர்நாடகா மற்றும் பல மாநிலங்களில் இருந்து மதுபானங்களை தமிழகத்திற்கு கடத்துவதில் மூளையாக செயல்பட்டுள்ளது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெங்களூருவைச் சேர்ந்த கேசவமூர்த்தி என்பவர் கர்நாடக மாநில மதுபாட்டில்களை கடந்த ஓராண்டாக தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்துள்ளார். அவர் அவற்றை பாதுகாப்பு சேவைக்காக மட்டுமே என்ற முத்திரையுடன் ரசாயனம் என எழுதப்பட்ட பிளாஸ்டிக் ட்ரம்களுக்குள் மறைத்து கடத்தலில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் திருச்சியைச் சேர்ந்த முருகவேல் என்பவரிடம் 644 மதுபாட்டில்கள், விருதுநகரில் உள்ள ஒரு வீட்டில் 264 மதுபாட்டில்கள், நெல்லை, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், சங்கரன்கோவில், மார்த்தாண்டம் ஆகிய பகுதிகளில் மொத்தம் 1784 மதுபாட்டில்கள் மற்றும் ஹாலோகிராம்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.